கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அன்பானவர்களே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இதற்கு முன்பதாக யூடியூப் சேனலிலே Mathew Ministry என்ற ஒரு சேனலை ஆரம்பித்து கர்த்தர் கொடுத்த தாளத்தின்படியே ஞானத்தின்படியே புதிய பாடல்களை எழுதி பாடி அப்லோட் செய்திருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தரை பாடி ஆராதனை செய்திருக்கிறேன். தினம் ஒரு வார்த்தை என்று தினமும் கர்த்தருடைய வார்த்தையை செய்தியாக தந்திருக்கிறேன். கர்த்தருக்குள் இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தேன். சில தவறுகளினால் அநேக பிரச்சனைகள், அநேக பாடுகள், அநேக தொல்லைகள், அநேக கஷ்டங்கள், அநேக நாள் கண்ணீர், இவைகளின் நிமித்தமாய் கர்த்தரை விட்டு சிறிது சிறிதாக விலக நேரிட்டது. ஊழியத்தை விட்டு விலக ஆரம்பித்தேன். கர்த்தரை விட்டு விலக ஆரம்பித்தேன். பாடுகள் நிறைந்து கொண்டிருந்தது, மென்மேலும் அதிகரித்து கொண்டிருந்தது. இந்த பிரச்சனையின் நிமித்தமாய் இந்த பிரச்சனையை மேற்கொள்ள முடியாமல், தாண்டி செல்ல முடியாமல் சில நாட்கள் என்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தேன். கர்த்தருடைய பெரிதான தயவினால் மறுபடியும் கர்த்தர் குடும்பத்தோடு இணைத்தார். அதற்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் பிரிந்திருந்த நாட்களிலே யோசித்ததுண்டு, கர்த்தர் எதற்காக என்னை அழைத்தார், நான் என்ன வேலையை செய்து கொண்டிருந்தேன், இப்பொழுது என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறேன், இது கர்த்தருக்கு பிரியமானதா, நான் தவறு செய்து கொண்டிருக்கிறேனா என்று அடிக்கடி சிந்திக்க ஆரம்பித்தேன். நான் செய்து கொண்டிருப்பது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், கர்த்தர் வெறுக்கிற காரியங்கள். நான் முழுமையாய் கர்த்தரை விட்டு விலகி வந்து விட்டேன், இது தவறு என்று உணர்ந்து மறுபடியுமாக கர்த்தரை தேட வேண்டும் என்ற ஆவல் எனக்குள் உந்தப்பட்டு கர்த்தரை நெருங்க நெருங்க நான் ஆரம்பித்தேன், நெருங்க ஆரம்பித்தேன். ஆனாலும் சில தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. நான் சாட்சியாய் வாழ முடியவில்லையே, எப்படி நான் மறுபடியும் கர்த்தருக்குள்ளாய் இருப்பேன், எப்படி கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வார், எப்படி மறுபடியும் என்னை கர்த்தர் அனுமதிப்பார் என்று சில கேள்விகள், சில பிரச்சனைகள், சில யோசனைகளாலே நான் தவித்துக் கொண்டிருந்தேன். பிரச்சனைகள் அநேகமாய் பெருகி கொண்டே இருந்தது. ஒரு நாள், ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த பிரச்சனை, இன்னும் எத்தனை நாட்களுக்கு, எனக்கு மட்டும் ஏன், நான் என்ன செய்ய வேண்டும், என் வாழ்க்கை எப்படியாய் இருக்க போகிறது, மறுபடியும் கர்த்தர் என்னை பயன்படுத்துவாரா, மறுபடியும் கர்த்தர் என்னை உயர்த்துவாரா, மறுபடியும் கர்த்தர் என்னை மன்னிப்பாரா, மறுபடியும் கர்த்தர் என்னை நேசிப்பாரா என்று அழுது வேதனையாய் கேள்விகளோடு இரவு முழுவதும் யோசித்துக் கொண்டிருந்தேன். இப்படி அநேக கேள்விகளோடு நான் அடுத்த நாள் காலையிலே ஆராதனைக்கு கடந்து சென்றேன். எப்போதும் இரண்டாவது ஆராதனைக்கு செல்வேன். ஆனால் இந்த முறை முதலாம் ஆராதனைக்கு கடந்து சென்றேன். நான் செல்லும்போது தாமதமாகிவிட்டது. சரியாய் கர்த்தருடைய வார்த்தை துவங்குவதற்கு அந்த நேரத்திலே நான் அகத்து உள்ளே நான் சென்றேன். அப்போது வாசிக்கப்பட்ட வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இந்த ஒரு வசனத்தை வைத்துதான் அந்த நாள் ஆராதனையிலே போதகர் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டார். ரோமர் 12:11 அதிகாரம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நான் இரவு முழுவதுமாக யோசித்து கேள்விகளை கேட்டுக்கொண்டு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், என்ன என் வாழ்க்கை நிலை என்ன, என்ன எப்படி ஆகிக்கொண்டிருக்கிறது என்று கேள்விகளோடு நான் கடந்து சென்றேன். கர்த்தர் ஆராதனையிலே என்னோடு தெளிவாய் நேரடியாய் பேசிய வார்த்தை. இந்த ஒரு வசனத்தை வைத்துதான் அந்த ஆராதனை முழுவதுமாக கர்த்தருடைய வார்த்தையை போதகர் பகிர்ந்து கொண்டார். அசதியாயிராமல், இத்தனை நாட்கள் நான் அசதியாயிருந்தேன் என்று சுட்டி காட்டினார். ஜாக்கிரதையாயிருங்கள். ஜாக்கிரதை இல்லாமல் ஏனோ தானோ என்று அலைந்து கொண்டிருந்தேன். ஒரு பயம் இல்லாமல் இருந்தேன். கர்த்தர் பேசினார், ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள் என்று. அனல் அணைந்து போய் அனலற்று அந்த விசுவாசத்தை இழந்து இருந்த எனக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை, ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். என்னை பார்த்து சொன்ன வார்த்தை, கர்த்தருக்கு ஊழியம் செய், நீ விட்ட ஊழியத்தை நீ தொடர்ந்து செய் என்று கர்த்தர் என்னோடு பேசினார். மார்ச் 10ஆம் தேதி வேலூர் சியோன் பெந்தேகோஸ்தே சபையில் போதகரோடு பேசி, போதகர் மூலமாய் பேசிய வார்த்தை.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் என்னை ஊழியத்திற்கென்று அழைத்தார். நான் அதை சரியாக செய்யாத நிமித்தமாய் எனக்கு அநேக பிரச்சனைகள். புரிந்து கொண்டேன். கர்த்தர் ஏற்றுப்பாரா என்று கேள்வியோடு இருந்தேன். ஆனால் கர்த்தர் என்னை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் ஊழியம் செய் என்று கர்த்தர் என்னோடு பேசினார். நீதிமொழிகள் 26:20 வசனத்திலே விறகில்லாமல் அடுப்பு அணைந்து போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையையும் அந்த ஆராதனையிலே போதகர் சுட்டி காட்டினார். ஜெபம் என்கிறதான விறகு, விசுவாசம் என்கிறதான விறகு, பரிசுத்தம் என்கிறதான விறகு, தேவ பயம் என்கிறதான விறகு, கீழ்ப்படிதல் என்கிறதான விறகு, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும் என்கிறதான விறகு என்னுடைய வாழ்க்கையில் இல்லாத நிமித்தமாய் என்னுடைய வாழ்க்கை அவிந்து போயிருக்கிறது. இதை நான் புரிந்து கொண்டேன். விறகில்லாமல் அடுப்பு அவிந்து போயிருக்கும் என்று நீதிமொழிகள் 26:20 சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இவைகளை என்னோடு பேசினார், உணர்த்தினார். நான் புரிந்து கொண்டேன். கர்த்தர் என்னை இன்னும் நேசிக்கிறார். கர்த்தர் என்னை மன்னித்து விட்டார். கர்த்தர் என்னை ஊழியத்திற்கு அழைக்கிறார். நீ ஊழியம் செய் என்று சொல்லி இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அந்த நாளிலே நான் மறுபடியுமாக கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து என்னை ஒப்பு கொடுத்தேன். அப்பா, என்னை மன்னிங்க, நீர் என்னை மறுபடியும் எடுத்து பயன்படுத்துவீரா என்று நான் கேள்வியாயிருந்தேன். இப்பொழுது சொல்லிட்டீங்க, கர்த்தருடைய ஊழியத்தை செய் என்று. இனி நான் உமக்கென்று வைராக்கியமாய் ஊழியம் செய்வேன். என் தவறுகளை, குறைகளை, குற்றங்களை, பாவங்களை மன்னிங்க என்று நான் ஒப்பு கொடுத்து விட்டேன் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய. அவர் என்னை ஏற்றுக்கொண்டார் என்று 100க்கு 100% நான் விசுவாசிக்கிறேன். எப்படி என்றால், நான் எப்போது அவரிடத்துல என்னை ஒப்பு கொடுத்தேனோ அன்றையிலிருந்து மார்ச் 10ஆம் தேதியிலிருந்து 50% பிரச்சனைகளாய் இருந்தது 100% மாறிவிட்டது. பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிப்பு, பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரிப்பு, நான் எதிர்கொள்ள முடியாத பிரச்சனைகள். ஆனால் இந்த முறை எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை மேற்கொள்ள கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அழைத்திருக்கிறார் என்ற நம்பிக்கை உறுதி எனக்குள்ளாக இருக்கிறது. நான் எப்படி விசுவாசிக்கிறேன் என்றால், நான் ஒப்பு கொடுத்த நாளில் அன்று முதல் அநேக பிரச்சனைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது.
எனக்கு இருந்த எல்லா கதவுகளும் எல்லா வழியும் அடைக்கப்பட்டு விட்டது. நான் நினைக்கிறேன், பிசாசுக்கு இது தெரிந்து விட்டது. கர்த்தர் மறுபடியும் இவனை எடுத்து பயன்படுத்துகிறார், மறுபடியும் இவனை மன்னித்து விட்டார், மறுபடியும் இவனை நேசித்து விட்டார் என்று பிசாசு அறிந்து விட்டான். எனவே ஒவ்வொருவரையாக எழுப்பி என்னை பிரச்சனைக்குள்ளாக தள்ளுவதற்கு, அவமானப்படுத்துவதற்கு, அசிங்கப்படுத்துவதற்கு ஒவ்வொன்றாக எனக்கு நேராய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். நான் புரிந்து கொண்டேன், கர்த்தர் என்னை மன்னித்து விட்டார். ஆமென். இந்த எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டிருக்கிறது. நான் எடுத்த எல்லா முயற்சிகளும் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் எனக்கென்று ஒரு பெரிய வாசலை திறக்க சித்தமாயிருக்கிறார் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் என்னை உயர்த்துவார். இப்போது என்னை தலைகுனிந்த நிலையிலே நான் காணப்பட்டாலும் என்னை பார்க்கிறவர்கள் கேவலமாய் பேசுகிறார்கள், என்னை பார்க்கிறவர்கள் நிந்திக்கிறார்கள், என்னை பார்க்கிறவர்கள் என்னை குறித்து தவறாக பேசுகிறார்கள். ஆனாலும் என் தேவன் என் இருதயத்தை பார்த்து என்னை மன்னித்து என்னை கழுவி இருக்கிறார். அவர் என்னை நேசிக்கிறார், அவர் என்னை அழைத்திருக்கிறார், அவர் என்னை அழைத்திருக்கிறார். அழைத்த அந்த ஊழியத்தை நான் உத்தமமாய், உண்மையாய், வைராக்கியமாய் செய்வேன் என்று நான் கர்த்தருக்குள்ளே ஒப்பு கொடுத்திருக்கிறேன். கர்த்தர் என்னை நடத்துவார். என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன பாடுகள் வந்தாலும், எல்லாம் அடைக்கப்பட்டு போனாலும் நான் வைராக்கியமாக இருப்பேன். யோபுவுக்கு சொன்னது போல பிசாசிடம் கர்த்தர் சொன்னார், யோபின் உயிரை மாத்திரம் எடுத்து விடாதே, வேறு என்ன வேணாலும் செய் என்று. அதே போல என் உயிரை எடுக்க கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். என்ன நடந்தாலும், பிசாசு என்ன செய்தாலும் அதை மேற்கொள்ள கர்த்தர் எனக்கு பலத்தையும் தருவார். ஆமென். நான் நடத்துவேன், கர்த்தருடைய ஊழியத்தை நான் செய்வேன், கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் நிற்பேன். இதை நான் உங்களுக்கு எதற்காக சொல்லுகிறேன் என்றால், என்னை போன்று சிலர் ஊழியம் செய்து கர்த்தருக்குள் இருந்து பின்மாற்றம் அடைந்து பிரச்சனைகளை மேற்கொண்டு இருக்கிற சிலர் இருக்கிறீர்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டும். மறுபடியும் கர்த்தர் என்னை மன்னிப்பார், மறுபடியும் கர்த்தர் என்னை நேசிப்பார், மறுபடியும் கர்த்தர் என்னை பயன்படுத்துவார், மறுபடியும் கர்த்தர் என்னை உயர்த்துவார். அதற்காகத்தான் இந்த சாட்சி உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் நல்லவர், யாரையும் வெறுக்கிற தேவன் அல்ல. இந்த நாட்களிலே நான் புரிந்து கொண்டது, ஒவ்வொருவரையும் உடன் ரொம்ப ரொம்ப க்ளோஸா பழகினவங்க கூட வெறுத்து போகிற நிலைமையில் இருக்கிறேன். யாரெல்லாம் ரொம்ப நேசித்தாங்களோ அவங்கெல்லாம் என்னை கேலியாய் பார்க்கிறதை நான் பார்க்கிறேன். என்னை வெறுக்கிறதை, என்னை தள்ளி வைத்திருக்கிறதை நான் உணர்கிறேன். விசாரிக்க வேண்டியவர்கள் விசாரிக்க வராமல் தள்ளி போகிறதை நான் காண்கிறேன்.
ஆனால் கர்த்தர் என்னை தள்ளி வைக்கவில்லை. கர்த்தர் என்னை சேர்த்து கொண்டார். கர்த்தர் கிருபையுள்ளவர். யார் வெறுத்தாலும் வெறுக்காத ஒரே நேசர் இயேசு கிறிஸ்து. அவர் எல்லோரையும் சமமாக தான் பார்க்கிறார். எவ்வளவு பெரிய பாவத்தை செய்திருந்தாலும், எவ்வளவு பெரிய தவறுகளை செய்திருந்தாலும், நான் தவறு செய்து விட்டேன் என்று அவருடைய பாதத்திலே அறிக்கை செய்யும் போது கர்த்தர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். நமக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவர் கர்த்தர் மன்னிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொன்னது போல, அறிக்கை செய்து விட்டு விட்டு கர்த்தருடைய பாதத்தை பிடித்து கொண்டு நான் இனி உமக்காக நடப்பேன், உன்னோடு நடப்பேன் என்று ஒப்பு கொடுக்கிறவர்களை கர்த்தர் மறுபடியும் உயிர்த்தெழ செய்கிற வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் இரக்கம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கிருபை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இப்பொழுது இருக்கிற நிலைமை மாறிப்போகும். கர்த்தர் எனக்கென்று வைத்திருக்கிற அந்த காரியம் அவர் நிறைவேற்றுவார். அதற்காக நான் ஓடுவேன், அதற்காக நான் ஓடுவேன். கர்த்தருடைய ஊழியத்தை செய்வேன். கர்த்தர் நல்லவர். இனி தொடர்ந்து அவருடைய வார்த்தைகளை, அவர் கொடுத்த தாளந்தை மறுபடியுமாக புதுப்பித்து பாடல்கள் மூலமாக, வார்த்தையின் மூலமாக, ஆராதனையின் மூலமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன். அவருடைய பாதத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் கர்த்தர் பொறுப்பேற்று நடத்தி கொள்ளுவார். குடும்பமாக கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய வேண்டும் என்று நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். கர்த்தர் நடத்துவார். எங்களுக்காக, எங்கள் குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.